தினமும் நம்ம கீரையை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது கண்டிப்பாக சாப்பிடணும். எல்லா கீரையும் ஒரே மாதிரி செய்யாமல் ஒவ்வொரு கீரையை ஒரு ஒரு மாதிரி செய்யணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கீரை சிறுகீரையை புளி போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். முளைக்கீரை பருப்பு கீரையை பருப்பு போட்டு கூட்டாக வைக்கணும். முருங்கைக்கீரையை பொரியலாக செய்யணும். புளிச்சக்கீரையை ஆந்திரா ஸ்டைலில் தொக்கு போல் செய்யணும். வெந்தயக்கீரை பாலக்கீரையை மசாலா சேர்த்து செய்யணும். தண்டுக்கீரையை குழம்புல போட்டு குழம்பா வைக்கலாம். மணத்தக்காளி கீரையை தேங்காய் பால் ஊற்றி சாறாக செய்யலாம். அல்லது தேங்காய் ஜீரகம் வெங்காயம் சேர்த்து பொரியலாகவும் செய்யலாம். எந்த கீரையை சமையல் பண்ணாலும் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. கீரை பொரியல் செய்யும்போது இறக்கு முன்னாடி ரெண்டு சிட்டிக்கை அளவு சர்க்கரை சேர்த்து செய்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செய்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த கீரையும் கிடைக்கலன்னா கொத்தமல்லி வீட்டில் எப்பவும் இருக்கும். அதை வச்சு சட்னியாகவோ துவையலாகவோ செய்திடுங்க. அதே போல் புதினாவும் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அதையும் சட்னி அல்லது துவையலாகவோ செய்து சாப்பிட்றலாம். இப்படி ஏதாவது ஒரு கீரையை உணவில் எடுத்துக்கங்க.